மயிலிறகே மயிலிறகே வருடுகிறாய் என்னை மெல்ல. தே எத்தே.
என்னடா வீட்டை கூட்ட போய்கிட்டு இருக்கேன். இப்போ உனக்கு என்ன வேணும்?
எத்தே, இட்லி ஊற்றி வச்சுட்டே மித்துக்கிடுங்க. அடுப்பில் கிடக்க இட்லி சட்டி பார்த்துக்கிடுங்க. சாம்பார் வைப்பீலோ சட்னி வைப்பீலோ என்னத்தை வைப்பீலோ வச்சுக்கிடுங்க. நான் லட்சுமி அக்கா வீடு வரைக்கும் அவசரமாக போக வேண்டியிருக்கு, போயிட்டு வந்துடுறேன்.
ஏழா இன்னைக்கு விடிஞ்சு விடியாமனு கிளம்ப முடிவு பண்ணிட்டிய? எப்பயும் காலங்காத்தாலே கொட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்புவ. இன்னைக்கு என்ன காலங்காத்தாலே கிளம்பிட்ட?
அது ஒன்றும் இல்லத்தே, சோனியாளுக்கும் சந்தியாளுக்கும் சேலை கட்டி விட வர சொன்னாவ, அதான் போகிறேன். காலேஜில் கேரளா சேரீ கட்டிட்டு வரணுமா. நேற்று வந்து பீரோலாம் உருட்டி எடுத்து கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தோம்ல ஒரு சேலை, அந்த சேலையை கட்டி விடியதுக்கு வாரேன்னே, அதான் போகிறேன். போய் கட்டி விட்டுட்டு வந்துடுறேன்னே. நீங்கள் வேறு அடுப்பங்கரையில் கிடக்க வேலையெல்லாம் கிச்சனில் கிடக்க வேலையெல்லாம் முடிச்சிருங்க. எங்கள் வீட்டுக்காரங்க வாக்கிங் போயிருக்காங்க, வந்துருவாவ. வந்ததும் அவங்களுக்கு என்ன வேணுமோ பார்த்து எடுத்து கொடுங்க. ஆஃபீஸுக்கு பார்த்து அனுப்பி விடுங்க. நான் போயிட்டு வாரேன்.
உனக்கு அவ்வளோ அக்கறை இருந்தா உன் புருஷனுக்கு நீ எல்லாம் செஞ்சு எடுத்து கொடுத்து பிறக்கி அனுப்பி விடு. நான்லாம் ஒன்றும் செய்யாண்டேன். நீ நேத்தே மீன் கறி ஆக்குன்னு சொன்னதுக்கு சும்மா ஒன்றும் செய்யாம என்னைய பட்டினி போட்டல.
எத்தே, நான் எங்கே பட்டினி போட்டேன்? மீனை பிடிச்சிட்டு வந்து கறியாக்குறதுக்குள்ளே நீங்கள் கிளாச்சிக்கிட்டு வந்துட்டிய, வேற நான் என்ன பண்ணுறது?
ஆ ஏம்மா ஒரு ஜம்பு தண்ணி கொண்டாம்மா. வாக்கிங் ஜாக்கிங்லாம் போகலன்னா உடம்பு ஏறி போவோம். நம்ம கம்ப்யூட்டர்ல இருந்து வேலை பார்க்கறதுக்கு.
பாருங்கத்தே, சும்மா எல்லாத்துக்கும் என்கிட்ட சண்டைக்கு வந்துக்கிட்டே இருக்காதீங்க, பார்த்துக்கிடுங்க. நீங்கள் எதா இருந்தாலும் உங்கள் பிள்ளைகிட்ட பேசிக்கிடுங்க, எனக்கு தெரியாது.
ஐயோ கடவுளே, என்ன அங்க உள்ள சண்டையா நடக்கு?
இருளா, இன்னைக்கு அவன் வரட்டும். நான் அவன்கிட்ட சொல்லப்படாது சொல்லப்படாதுன்னு பார்த்தா நீ ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்க. இந்த சொல்லியே இரு.
ஐயோ கடவுளே, இவங்க பஞ்சாயத்தை நம்ம தீக்க இயலாத. அம்மா நாங்க வெளியே வந்து உட்கார்ந்துக்கிட்டு ஒரு சொம்பு தண்ணி கொண்டாங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்க யாரும் தண்ணியை தராம இங்க என்ன சண்டையா போட்டுக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
வாழ வா, உனக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்னம்மா பிரச்சனை இப்போ உங்களுக்கு ரெண்டு பேருக்கும்?
நேத்து உன் பொண்டாட்டிய கறி வைன்னு சொன்னோம்ல, அவ கறி வைக்காம ஒண்ணும் வைக்காம அவ ஆத்தக்கரையில சுத்திக்கிட்டு இருக்க அந்த உமலாட சேர்ந்துக்கிட்டு. நேத்து என்னைய பட்டினி போட்டிருக்கா. நான் கடையில சோற ஆர்டர் போட்டு வாங்கி தின்றுருக்கேன். என்னைக்கு நான் அப்படி தின்றுக்கனால? நான் எப்பயும் சோறு வாங்கி தான் திங்கவா. என்னைய அவ அப்படி பட்டினி போட்டுட்டா. நான் நேத்து உனக்கு போன் அடிச்சு சொன்னேன், உனக்கு தெரியும்ல.
சரிம்மா, நீங்க தான் வேற பட்னியா கிடக்கல, சோறு தான் ஆர்டர் போட்டு வாங்கி சாப்பிட்டாச்சுல்ல, அப்புறம் என்ன?
ஆ, அப்படி கேளுங்கங்க. நான் ஒன்றும் வாங்கி கறியாக்கி வைக்க மாட்டேன்லாம் சொல்லலை. மீன்காரன் வரல, அவனை நான் பார்க்கவும் இல்லை. வேற என்ன பண்ணுறது? அத்தை சொல்லிட்டாவலன்னு நான் ஆற்றுக்கு போய் மீனை பிடிச்சிட்டு வாரதுக்குள்ளே அவிய கிளாச்சிக்கிட்டு போயிட்டாவ. நான் என்ன பண்ணுறது? என்னமோ நான் மட்டும் செஞ்சு தின்னுட்டு இவியெல்லாம் பட்டினி போட்ட மாதிரிலாம் பேசியாவ.
சரி, அதுதான் நேத்து முடிஞ்சு போன கதை தானே, அதை என்னத்துக்கு இப்ப பேசிக்கிட்டு இருக்கியே?
இப்போ உன் பொண்டாட்டிங்க அடுப்பங்கரையில வேலையை பார்க்காம காலையிலே ஊர் சவார போறா. அவ காலை முடிச்சு போது நீ வீட்டுல போடுற வழியை பாரு. நீ கொடுக்க இடத்துல தான் அவ ஆடிக்கிட்டு இருக்கா.
எங்கெங்க பாருங்க, நான் உனக்கு காலங்காத்தாலே சுவாவார போல இட்லி ஊற்றி போட்டிருக்கேன்னா அடுப்பில் கிடக்க கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. தேங்காய் சட்னி வைப்பில, தக்காளி சட்னி வைப்பில, சாம்பார் வைப்பில, எண்ணெய் வைப்பில வைங்க. நான் இங்கே லட்சுமி அக்கா வீட்டுக்கு போக வேண்டியிருக்க, அவசர வேலையாக போயிட்டு வந்துடுறேன்னு தான் சொன்னேன். அந்த பிள்ளைகளுக்கு கேரளா சாரி கட்டி விடணுமா. நேற்று அந்த பிள்ளை கேட்டவ லட்சுமி அக்கா, அந்த பிள்ளைகளுக்கு நேற்று நான் வீட்டில் வந்து எடுத்து கொடுத்தேன். அதான் காலையில் வந்து கட்டி விட வந்துருங்கக்கா நிச்சுவேன். இப்போ நான் போய் கட்டி விட்டுட்டு வந்துடுறேன், கொஞ்சம் பார்த்துக்கிடுங்கன்னா தையா தக்கா நிற்கவ உங்கள் அம்மா இப்போ.
சரி அம்மா, அவ போனா போயிட்டு வந்துட்டு போறாமா, முடிஞ்சா செய்ய, இல்லைன்னா நான் வெளியே கூட சாப்பிட்டுக்கிடுறேன். என்னத்துக்கு நீங்க ரெண்டு பேரும் இப்ப சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
நீ ரொம்ப மாறிட்டல. இப்படி நீ அவளுக்கு கொடுக்க இடத்துனாலதான் வந்தாட்டம் அடியா. உங்களுக்கு இங்க ஆக்கி கொட்டிட்டு அடக்கிறதுக்கு நான் என் புருஷன்கிட்டே போயிருக்கலாம். நான் போறேல, நான் காலையில பத்து மணி பஸ்ஸுக்கு கிளம்பியே, நீங்கள் என்னமோ பொங்கி தின்னுட்டு கடங்க.
ஏம்மா எதுக்குமா இப்ப நீ கோவப்பட்டுக்கிட்டு போறேங்க?
நான் இவ்வளவு சொல்லியே அவ போனா போயிட்டு போறேன்னு அவளுக்கு தானே நீ சப்போர்ட் பண்ணியா?
ஏம்மா இப்ப வேற எதுக்காவதா இருந்தேன்னா பொண்ணும் போக வேண்டாம், பெரிய பொண்ணு வீட்டுல கடன் இருவேன். அந்த பிள்ளைகளுக்கு காலேஜுக்கு கிளம்புறதுக்கு தானே ஒரு நாள் தானேம்மா போனா போயிட்டு போறா, அதுக்கு தான் சொன்னேன்.
ஏன் அவ தாய்க்கு சேலை கட்டி விடவ முடியாது? அவ என்ன சேலை கட்டாத பொம்பளையா?
இங்கே பாருங்க, பொம்பளை பிள்ளைகளுக்கு சின்ன பட்டையாக எடுத்து அழகாக ஸ்ட்ரக்சராக கட்டி விட்டாதான் அழகாக இருக்கும் காலேஜ் பிள்ளைகளுக்கு. அவிய அம்மா பெரிய பெரிய பட்டையாக எடுத்து கட்டி விடுவாவ. அதனால தான் அந்த பிள்ளைகளுக்கு கொஞ்சம் நீங்கள் வந்துட்டு போங்கத்தே நிச்சி. இப்போ ஏன் அது உங்களுக்கு பொறுக்க மாட்டேங்குன்னு எனக்கு தெரியல.
முத நீ அந்த கூட்டத்துல இருந்து வெளியே வந்தா நீ உருப்பட்டுருவ. அந்த கூட்டத்திலே இருக்க வரைக்கும் நீ உருப்பட மாட்டல.
ஆமாம், நீங்கள் மட்டும் என்ன நேற்று வேப்பமுத்து பறக்க போறேன்னு உமா மாமியார் கூட கூட்டு சேர்ந்துக்கிட்டு போனீங்கல்ல, நாங்கள் என்ன அதுக்குன்னு குறையா சொன்னோம்?
டா இப்ப மாட்டினா பேரு நல்ல வேலை ஞாபகப்படுத்தி விட்டா. இவ ஒரு காரியம் பண்ணிருக்காவ, என்ன காரியம் பண்ணிருக்கா நீ அவகிட்டே கேளாம்.
நான் என்ன பண்ணேன்?
என்ன பெரிய பொண்ணு பண்ணுன?
எங்க நான் ஒன்றுமே பண்ணலைங்க. உங்கள் அம்மா சும்மா என்னத்தையாவது பண்ணாத்தணும்னு பெணாத்திட்டு கிடக்குது, என்ன ஏதாவது குறை சொல்லணும்னு.
ஆமாளா, திருட்டு பயல் உள்ள நான் தானே மாமி மைனியா வீட்டுல கொண்டு வந்து வேலையில சேர்த்து விட்டுருக்கேன்.
அம்மா அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
அம்மா வேற தெரியாதா பின்ன? திருட்டு பயலோட பிடிச்சு கொண்டு அங்க கொண்டு போய் மைனியா வீட்டுல என்னத்துக்கு வேலைக்கு விட்டுருக்கா?
பெரிய பொண்ணு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
ஏங்க ஏங்க அவனு முன்னாடி தான் திருடனவளா இருந்தானுவன். இப்போ வயிற்று பொழப்புக்காண்டி நாங்கள் திருந்தி ஒழுங்கா வாழலான்னு பார்த்தா எங்களுக்கு ஒருத்தர வேலை தர மாட்டாங்க காக்கா, ஒரு வேலைகளை வாங்கி தாங்கன்னு கெஞ்சி நானுவே காலை பிடிச்சி கெஞ்சாத குறையா. அதனால மைனி வீட்டில் ஆடு மாடு மேய்க்க வேலை, அந்த மாதிரி சாணி எளிய வேலை இதுக்கு சேர்த்து விட்டுருக்கேன். இதில் என்ன தப்பு இருக்கு?
ஏம்மா அவ நல்லது தானம்மா பண்ணியிருக்கா, அதனால இப்ப என்ன திருந்தி வாழ்றதுக்கு ஒரு வாய்ப்பு தானே, நல்ல காரியம் தானம்மா. இதையா இதையும் பெரிய குத்தமா சொல்லிக்கிட்டு இருக்க?
நல்லா திருண்டானவ திருட்டு பயலுவே. நேற்று நாங்க வேப்பமுத்து பறக்க போன இடத்துல செயின் அத்து கூட தான் ஆள் வந்துட்டு நினைச்சு நானும் பயந்துட்டேன். கடைசியில பார்த்தா மொத்த கால செருப்பு கலை வந்துட்டு போயிட்டான் தெரியுமா?
என்னது செருப்பு களவாண்டானுவளா? அப்போ அங்கே கடந்த செருப்பு என் மாமியா கிழவி செருப்பு மாதிரியே இருக்குன்னு பார்த்தேன். அப்போ நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சா?
அவனுல எப்படி திருந்திருக்கான்னு சொல்லியது, அவனு என்ன திருடிக்கிட்டு தான் தெரியானுவ திருட்டு பயலுவே.
நாளை பின்ன அவ மைனியா வீட்டுல ஏதாவது காவாண்டுட்டு காணாம போச்சு நகை எவனும் தூக்கிட்டு போயிட்டானா கடைசியில் இங்க வந்து தான் நிப்பாவ பாரு. உன் பொண்டாட்டி தான் கொண்டு வந்து வேலைக்கு சேர்த்து விட்டா கூட்டு களவாணி தான் அவளுன்னு சொல்லிட்டு இங்க வந்து நிப்பாவ பாரு. அப்பதான் தெரியும்ல உன் பொண்டாட்டி பண்ணிய காரியம்லாம் என்ன ஏதுன்னு.
பெரிய பொண்ணு, எதுக்கு உனக்கு இந்த வேண்டாத வேலை?
ஊருக்குள்ள நடக்கிற அவ்வளவு காவலித்தனத்துலயும் இவ தான் முக்காவாசி காவலித்தனம் பண்ணியவா. இவளும் அந்த உமாலும் சேர்ந்துக்கிட்டு.
ஏங்க ஏங்க அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அவன் திருந்திட்டேன்னு சொல்லி அந்த கெஞ்சி கெஞ்சினானுவேன், அதனால நான் நம்பிட்டேங்க.
முத உங்க மைனிட்ட சொல்லி அவனோட வேலையை விட்டு தூக்க சொல்லு.
இல்லைங்க, இருந்துட்டு போட்டோம், நம்ம கண்காணிப்புலேயே அவங்கள பார்த்துக்கிடலாம்.
ஆமா, இவ பெரிய சிபிசிஐடி, இவ போய் கண்காணிச்சு கிழிச்சிருவா. வீட்டுல ஒரு வேலை செய்ய காணோம், ஊர் ஊரா தேவையில்லாத வேலையை பார்த்துக்கிட்டு திரியா.
அப்படி கேளுல இவ்வளவு நாக்கப்படுங்க மாதிரி நாலு கேள்வி.
சரிங்க சரிங்க, நான் எங்கள் மைனிட்ட பேசி அவனோட வேலையிலேருந்து தூக்கிறியே. இப்போ நான் லட்சுமி அக்கா வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன். அப்புறமா மீதி க திட்டுறதை அப்புறம் திட்டுங்க. இப்போ காலேஜுக்கு நேரமாயிட்டு காலேஜ் பஸ் வந்துடும் பிள்ளைகளுக்கு, அதனால் போயிட்டு ஓடி வந்துடுறேன்.
சீக்கிரம் போயிட்டு வந்திருக்கணும், நான் ஆபீஸ் போறதுக்குள்ள. வரலன்னு வையி, அதுக்கப்புறமா நீ வெளியே தான் கிடக்கணும் பாத்துக்க.
அடாடாடாடா வந்துருவேன். அதான் உங்கள் அம்மா வீட்டில் இருந்து உங்களுக்கு சோறு கறி ஆக்கி தரதில்ல, அத்துன்னுட்டு கம்முன்னு ஓடுங்களாம் ஆஃபீஸ்க்கு. இவர் அப்படியே கண்ணை உருட்டி உருட்டி பேசணும் அப்படியே நாங்கள் பயந்துருவோம். போர் ஓய்.
ஏம்மா ஒரு சொம்பு தண்ணி தாம்மா, தாகமா இருக்கு.
போல அங்கிட்டு தண்ணி வேணாம்னா பிடிச்சு குடி. பொண்டாட்டியை அடக்கி வைக்க துப்பு இல்ல, தண்ணி வேணுமா தண்ணி.
அட, இந்த வீட்டுல வர வர நமக்கு மரியாதையே இல்லாம போய்கிட்டு இருக்கு.
நீ சரியான ஆளுதான் சந்தியா. உனக்கு மட்டும் நல்ல அழகான சேலையா வாங்கி வச்சுக்கிட்டல. ஏன் உனக்கு வேணும்னா நீ முத கேட்டு வாங்கி எடுத்திருக்கணும். நான் கேட்டேன் எனக்கு கிடைச்சிச்சு. உனக்கு ஏன் வயிற்றுச்சல்? சீப்பா, உனக்கு அது நல்லா தான் இருக்கு. எனக்கும் அதே பீகாக் ஃபெதர் தான், உனக்கும் அதே ஃபெதர் தான், கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட்டு அவ்வளோதான். இதுக்கு எதுக்கு போய் மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க? நீ மூடு, நீ எதுவும் பேசாத, எல்லாம் எனக்கு தெரியும். ஏன்பா திடீர்னு கோவப்படுற? இவ்வளோ நேரம் நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்த வெளியே பூக்கோளம் போடும் போதெல்லாம். அப்போ உனக்கு பூக்கோளம் போடுறதுக்கு உனக்கு நான் தேவைப்பட்டேன், அதனால என்கிட்ட நல்லா வேலை வாங்கினேன். எப்போ பூ அங்கே பறிச்சுட்டு வாவே, இங்கே பறிச்சுட்டு வாவே, இதில் போடுவேன் அதில் போடுவேன்னு. இப்போ உடனே மூஞ்ச கட்டுற பத்தியா? இதான் சோனி உன்கிட்ட பிடிக்காத விஷயம். ரொம்ப பண்ணாத என்ன, எனக்கு இதை பார்க்க பார்க்க ஆத்திரமா வருது. ஒழுங்கா அந்த சிலையை என்கிட்ட வந்துட்டு இந்த சிலையை நீ வச்சுக்க பார்த்துக்க. ஆ ஆசை தோசை அப்பள வடை நல்ல அலைவா பொண்ணு. நான் நேத்தே சொல்லிட்டேன் எனக்கு இந்த சிலை அழகா இருக்கு, இந்த சுங்கெல்லாம் பிடிச்சிருக்கு, நான் இதை தான் போடுவேன்ட்டு. அதனால நீ சும்மா என்கிட்ட இப்படி மறுபடியும் மறுபடியும் கேட்டுட்டு இருக்காத பார்த்துக்க, வேற நான் கடுப்பாயிருவேன். எனக்கு மட்டும் ஏன் தான் எல்லாம் எப்படி இருக்கோ தெரியல. இப்போ கட்டினா நல்லா தான் இருக்கும், சும்மா மினிக்கிக்கிட்டு இருக்காத என்ன. இந்த இப்போ பெரிய பொண்ணத்தை வந்து கட்டி விடுவா, நல்லா அழகா சின்ன ஃப்ளீட் வச்சு கட்டி விடுறேன்னு அவளா.
இப்ப நானே சூப்பரா கட்டுவேன். எதுக்கு இப்ப நேத்து அவியில வர சொன்னேன்? என்னதான் இருந்தாலும் பெரிய ஆளு கட்டி விட்டா அது ஒரு லுக்கா இருக்கும்ல. பாரு, அவிய வந்து ஆயா மாதிரி கட்டி விட போறாவ. நான்லாம் எனக்கு சின்ன ஃபிளிட்டா வச்சு நான் சூப்பரா கட்டி விடுவேன்ப்பா. எனக்கெல்லாம் கட்டி விட வேண்டாம், உனக்கு வேணா கட்டி விட சொல்லிக்க. சரி போ, எனக்குன்னு வந்துச்சு. நான் அவிய வந்தப்புறமா அவியல கட்டி விட சொல்லுவேன். அதுக்கு முன்னாடி வளையல் கிளையல் வேற என்னென்னலாம் தேவையோ எல்லாம் ரெடி பண்ணி வைக்கணும். ராத்திரியே ரெடி பண்ணி வைக்கணும்னு பார்த்தோன்னா சேலையை மட்டும் தான் ரெடி பண்ணி வைக்க முடிஞ்சிருக்கு, வேற ஒன்றும் பண்ணலை. நான் எல்லாம் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுட்டேனே. எல்லாம் உங்களுக்கு அப்ப சோறு கீரை ஏதோ எடுத்து வைக்கண்டாமா? எம்மா அதான் நேத்தே சொன்னோம்ல, சோறுலாம் எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு எல்லாமே காலேஜ்ல நாளைக்கு தருவாவன்னு. கேன்டீன்லேயே தந்துருவோம்மா, அங்க போய் நாங்க சாப்பிட்டுக்கிடுவோம், நாளைக்கு ஃப்ரீன்னு சொன்னாங்க. அப்படியா? அதான் நான் ஒன்றும் செய்யல. வேற திடீர்னு எனக்கு கட்டிட்டாங்கன்னு வந்து கேட்டுட்டியல்னா போச்சுல்ல, அதான் முன்னாடி என்ன ஏதுன்னு கேட்டுக்கிடுவோன்னு வந்தேன். குளிச்சிட்டியலா? ம் குளிச்சாச்சுமா. பெரிய பொண்ணத்தையே வந்து கட்டி விட சொன்னோம்ல, அவியலும் உமாக்காவும் வரேன்னாவல, அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எனக்கெல்லாம் யாரும் கட்டி விட வேண்டாமா, நானே கட்டிக்கிடுவேன். ஆமா குமரி இதெல்லாம் நல்லா செய்வா. யாரும் உங்களுக்கு ரெண்டு மூணு நாள் லீவு தானே டே? ஆமாம்மா. சரி சரி, லீவு தானேன்னு சும்மா கேட்டுக்கிட்டேன். சரி சாயங்காலமா சீக்கிரமா வந்துருங்க. வந்ததும் அவனையே கூட்டிட்டு கோயிலுக்கு போகணும்னு சொன்னாவாப்பா. பக்கத்தூர் வரைக்கும் போனோம். அந்த சொடல மாட்டேன்னா அந்த சாமிகிட்ட போயிட்டு வரணும். அதனால நீ ரெடி ஆயிரு என்ன? இம்மா எதுக்குமா அங்கெல்லாம்? எல்லாம் சும்மா இரு, உனக்கு ஒரு கயிறை கட்டிட்டு வரணும் அம்மா. இன்னைக்கு மட்டும் காலேஜுக்கு போயிட்டு வா, வந்ததை சாயங்காலம் அங்க சாமி கூப்பிட கூப்பிட்டு போறேன். மறக்காம எலுமிச்சம்பழம் வாங்கி வைக்க சொல்லிச்சு, அந்த பாட்டி வாங்கி வைக்கணும். சரி, நீங்கள் கிளம்புங்க, நான் நான் தான் வாரேன். ஆ சரிம்மா.
லட்சு இங்கே தான் இருக்கீங்களா? கூப்பிட கூப்பிட அதான் சத்தமே இல்லைன்னு பார்த்தேன்.
ஆ வா பெரிய பொண்ணு, கூட்டியே எனக்கு கேட்கே இல்லையே. உங்களை காணும்னு அடுப்பாங்கிற வரைக்கும் தேடிட்டு தான் வாரோம். என்னங்க சாப்பாடு பாடு ஒன்றும் செய்ய காணோம், பிள்ளைகளுக்கு இன்னும் ரெடி பண்ணலையா ஒன்றும்? அவியலுக்கு ஓணம் செலிப்ரேஷன் வாண்டே, அதனால அங்க காலேஜ்லயே எனக்கு சாப்பாடு கொடுத்துறியாவலாம். அதனால ஒன்றும் வேண்டாங்களுவே, அதான் நான் இன்னும் ஒன்றும் செய்யல. அப்படியா? ஏதாவது டிஃபன் டிஃபனாவது செய்யாண்டாமாக்கா அதுக்குன்னு? அது என்ன ரெண்டு நிமிஷத்துல இட்லி ஊத்தி போட்டா வெந்து கிடக்கும். நேத்துள்ள குழம்பு இருக்கு, அதை வச்சு கொடுத்துடலான்ட்டு வச்சிருக்கேன். சரி சரி, அப்ப எங்களுக்கும் சேர்த்து இட்லி ஊத்தி போடுங்க, நான் இந்த வாரம். ஆ சரி சரி, சீக்கிரம் ரெடி பண்ணி விடுங்கடா பிள்ளைகளாம் நல்லா அழகா. ஆ அதெல்லாம் நாங்க பாத்துக்கிட்டியோம், நீங்க போய் வேலையை பாருங்க, வேலையை பாருங்க, ஓடுங்க.
சந்தியா, நீ எத்தனை பட்டை போல வைப்ப?
நாங்க வைப்போம் பத்து பதினஞ்சு பட்டா கூட வைப்போம் குட்டி குட்டியா.
ஏ அப்போ அவ்வளோ வைப்பியலா? நான் அவ்வளோலாம் வைக்க மாட்டேனே. நான் அப்போ நீங்கள் உள்ளே கட்டிடலாமே அப்போ.
இதைத்தான் சொன்னேன் நானும், அவளே சூப்பரா கட்டுவாளுவோ நம்ம என்னத்துக்குன்னு. நீ தான் கேட்கல. நாங்க வாரோம், நாங்க வந்து கட்டி விடியோம் கட்டி விடியோம்னா நேத்து.
எடே அப்போ நீ கட்டு, ஏதாவது கரெக்ஷன் பண்ணோன்னா நான் வந்து கரெக்ஷன் பண்ணி விட்றேன்.
ஆ சரி தே. அங்க பாரு பெரிய பொண்ணு சின்னவள.
வாவ், சோனிக்கு சிம்பிளாக இருந்தாலும் நல்லா அழகாக இருக்கால.
இங்க தே நானும் ஓடி போய் கட்டிட்டு வந்துடுறேன். எல்லாம் ஃபிளீட்டே எடுக்காம கட்டியிருக்கா, ஆனாலும் நல்லா தான் இருக்கு. நமக்கு எப்பயும் அப்படிதானே கட்டுறோம், அதான் ஒரு சேஞ்சா இருக்கட்டும்னு இப்படி போட்டு பார்த்தேன். இப்படிதான் வரும் எல்லா பிள்ளைகளும், அதனாலதான் நானும் இப்படி போட்டிருக்கேன். நல்லா இருக்கா? ம் சூப்பர் சூப்பர். இன்னைக்கு நீ மட்டும் காலேஜுக்கு போனேன்னு வையி, அவ்வளவு பயல்வளும் உன்னைய தான் பார்க்க போறான் பாரு. போங்கக்கா சும்மா இருங்க. என்னெல்லாம் எவனாவது பார்த்தனா கண்ணை நோண்டிடுவேன். அலைஞரம் காலேஜுக்கு போயிட்டு சைட்டு கூட அடிக்கலன்னா எப்படி?
அதெல்லாம் உன்கிட்ட சொல்லிட்டே இருக்க முடியும். அதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். என்ன ஜோனி?
சும்மா இருங்க நீங்க வேற. நான் அவ்வளோதான் ரெடி ஆயிட்டேன். எங்க காலேஜ்ல பூவை வச்சு கோலம் போடணும். அந்த பூவா அத்தை பூவா ஏதோ ஒரு கோலம் போட சொல்லுவாங்கள பூ வச்சு அந்த மாதிரி காம்படிஷன் வச்சிருக்காவ. அதனால நான் நம்ம வீட்டுல உள்ள பூ எல்லாம் பறிச்சுட்டேன். இனிமே அக்கம் பக்கம் எங்கேயாவது யார் வீட்லயாவது பூ கிடந்தா போய் பறிக்கணும். அதனால நான் போயிட்டு வரட்டுமா? அட இனிமே சேலை கட்டிட்டு அதை போய் எங்க போய் பறிக்க? காலையில என்ன பறிச்சிருக்கணும், இல்லைன்னா நேத்தே நீ சொல்லியிருந்தா நாங்களுமே பறிச்சு தந்திருப்போம்ல.
அதானே எங்கள் வீட்டிலலாம் ஏகப்பட்ட பூ கிடந்துச்சே, நீ நேற்று சொல்லே இல்லை.
ஆமத்தே வீட்டுல கிடக்க பூவே போதும் பறிச்சுக்கிடலான்னு இருந்தேன். ஆனா அது பத்தாது போல இருக்கு கோலம் போடுறதுக்கு. அப்ப உங்க வீட்டுல கொஞ்சம் பறிச்சுக்கிடட்டுமா போய்?
இரு, எங்கள் வீட்டுக்காருக்கு ஃபோன் அடித்து சொல்கிறேன், கொஞ்சம் பறிச்சு வைங்கன்னு எங்கள் மாமியார்கிட்ட சொல்லியாது, அவரில் அவராவது கொஞ்சம் பறிச்சு வைப்பார்.
இந்த சதீஷ்ட சொன்னா அவன் அழகா பறிச்சு வைப்பானே. ஆமல அவன்கிட்ட சொன்னா கூட போதும், அவன் பறிச்சு தந்துருவான். இரு அவனுக்கு நான் போன் அடிச்சு சொல்லியே. அந்த பையன் என் நம்பர் என்கிட்ட கிடக்கும் பத்துக்க.
எல்லாம் எல்லாம் உமா, எங்கள் வீட்டில் போய் பறிக்க சொல்லு, அங்கே ஏகப்பட்ட பூ கிடக்கு.
ஆ எலே சதீஷ், நான் தான் உமாக்கா பேசியேன். ஆ அதெல்லாம் தெரியுதுக்கா, சொல்லுங்க. என்ன திடீர்னு காலங்காத்தாலே ஃபோன் பண்ணிருக்கீங்க? ஏ இந்த சோனியாளுக்கு காலேஜ்ல என்னமோ பூ வச்சு கோலம் போடணுமாமே, அதுக்கு நிறைய பூ தேவைப்படுதான். பெரிய பொண்ணு வீட்ல பூ கிடக்குதான் பத்துக்க, கொஞ்சம் பறிச்சுட்டு வந்து குடுதான் குண்டு பிள்ளைக்கு. ஆனா நீங்க வேற வெறுப்பேத்தாதீங்கக்கா. நானே என்ன என் வேட்டியும் சட்டையும் கோர்த்து அயன் பண்ணி தரமுன்னு தான் இவகிட்ட மல்லு கட்டிட்டு கிடக்கேன். நீங்க இப்ப போய் என்னைய பூ பறிச்சுட்டு வாங்கிய. ஏல ஏல கொஞ்சம் அவசரத்துக்கு போய் பறிச்சுட்டு வாழ. அந்த பிள்ளை சேலை துணி உடுத்துருச்சு. ஏழுமே போய் அங்க சவுதிக்குள்ள இதுக்குள்ள போயிட்டு அங்க இருந்து பறிச்சுட்டு இருந்தா துணிமணிலாம் அழுக்காயி போயிடும். அதனால தான் ஓட்ட சொல்லியா. நீ போயிட்டு வா, பூ மாறிட்ட துணியை நான் அயன் பண்ண சொன்னேன்னு சொல்லு, அவ பண்ணி தருவா. ஆமா பண்ணி வந்து கிழிச்சிருவா. நான் சொன்னாலே கேட்க மாட்டேங்கா, நீங்க சொன்னா கேட்டுருவாளாக்கும். அதெல்லாம் கேப்பாளா சொல்லு. சீக்கிரம் கொஞ்சம் நிறைய பூவை பறிச்சு கொண்டு வந்து அந்த பிள்ளைக்கு கொடுத்துரு. உன் தங்கச்சிக்கும் தேவைப்படும்ல. அவளுக்கு எங்க அம்மா வீடு வீடா போய் பறிச்சு கொடுத்துட்டா, அதனால அவ அதை வச்சுக்கிட்டு பல்ல காட்டிக்கிட்டு இருக்கா. சரி சரி, அப்ப அங்க சோனிக்கு மட்டும் கொஞ்சம் பறிச்சு கொடுத்துறேன்னு நான் சொன்னேன்னு சொல்ல அவ அயன் பண்ணி தந்துருவா. சரி சரி வைக்கே. ஆ சரில சரில.
என்ன சொன்னா? எங்கள் வீட்டுக்கு போய் பறிக்க என்னன்னா?
ஆ பறிச்சுட்டு வரேங்க பறிச்சுட்டு வரேங்க. என்கிட்ட இப்ப கொஞ்சம் பூ இருக்கு, கொஞ்சம் அவனுக்கு கொஞ்சம் கொண்டு வந்தாலும் மேனேஜ் பண்ணிப்பேன். பெரிய பொண்ணு அங்க பாரு.
வாவ், எங்கன்னே பற்றும் போல இருக்க, செம்மையா இருக்க சந்தியா நீ.
ஆனா எனக்கு என்னமோ ஹேர் ஸ்டைல் தான் செட் ஆகலன்னு நினைக்கிறேன். நீ எப்பயும் போடுவல்ல அந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் போட்டு போறான். அப்படியாக்கோ நல்லா இல்லையோ? இது நல்லா இருக்கும்ல நினைச்சேன்.
இல்லை இல்லை, இது கூட நல்லா தான் இருக்கு, இருக்கட்டும் இருக்கட்டும். எப்பயும் போல் தலைவாருனா நீ நார்மல் டேஸில் எப்படி போறியோ அதே மாதிரி இருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வரும்போது தான் ஒரு அக்கேஷனுக்கு எதுக்காவது போட்டது மாதிரி கிராண்டாக தெரியும். அதனால் இது இருக்கட்டும், டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் இது அழகாக தான் இருக்குது.
ஆமா, பெரிய பொண்ணு சொல்றதும் சரிதான். இருங்க, லட்சுமி அக்காவை கூப்பிடியே. ரெண்டு பேரையும் பார்த்தோன்னா அப்படியே சாக்காயிரும் பொம்பளை. எங்க ஓடியாங்க ஓடியாங்க, கொஞ்சம் வந்து பாருங்களா. ஏனா என்னாச்சு? இந்த இருங்க வாரேன். ரெண்டு பேரும் அப்படியே நில்லுங்க, அப்படியே ஒரு போட்டோ எடுக்கே. நாளை பின்ன உங்களோட மாப்பிள்ளை பார்க்கணும்னா அந்த போட்டோவை கொடுத்தாலே போதும், சூப்பரா இருக்கு பிள்ளைகள்னு அப்படியே கொத்திட்டு போயிருவானுவேன். சும்மா இருங்கக்க. அவெல்லாம் அவளுக்கு ஏற்கனவே பார்த்திருப்பா, அப்படிதானே சந்தியா? இவ சோனி வாயை மூடிட்டு இருப்பதுக்க போட்டோ எடுக்கவள அந்த அக்கா வாயை மூடிட்டு கொஞ்ச நேரம் நிக்கியா? அடாடாடாடா, ரெண்டு சண்டை தான் போடுறது வேலை தவிர ஒழுங்கா நிக்க மாட்டேங்குது வேலை. ஒழுங்கா நில்லுங்களா, ஒரு ரெண்டு போட்டோ எடுத்துக்கிட்டீங்க. வேற போட்டோ எடுத்தப்புறம் இப்படி எங்க எடுத்திருக்கிய, வாய் கோடையா இருக்கு, கண்ணு மூடி இருக்கு, அது இதுன்னு எதையாவது ஒண்ணு சொல்லப்படாத அம்மா. ஒழுங்கா நில்லுங்க. ஆ சரிக்கா, எடுங்க எடுங்க. அடாடா, என் பிள்ளைலாம் இது என் கண்ணே பற்றும் போல இருக்கே. நல்லா அழகா இருக்காளுவல ரெண்டு பேரும் இந்த சேலையில. நமக்கு உங்க பிள்ளைல ரெண்டு பேரையும் போட்டோ எடுத்தாச்சு. ஏனுமே மாப்பிள்ளை பார்க்கணும்னா என்கிட்ட போட்டோ இருக்கு, இந்த போட்டோவை அனுப்பி விட்டுருவோன்னு. ஆ பத்திரமா வச்சுக்க வச்சுக்க, எப்பனாலும் ஆகும். நாலு பேருக்கு அனுப்பி விட்டு சாதம் கிதங்க அனுப்பணும்னா அனுப்பி விடுவோன்னு. ஏமா சும்மா இருமா, அவிய தான் கிண்டல் பண்றவனா நீ அதுக்கு மேல இருக்கியே. பிள்ளைகளுக்கு இன்னைக்கு சுத்தி போட்டுருந்தா இப்படியே ராத்திரி வந்ததும். ஏலா சோனி, நீ என்ன சேலையை நம்ம பெரிய பொம்பளை கணங்கா இழுத்து போத்திக்கிட்டு நிக்க? நல்லா இவளே மாதிரி எடுத்து குத்தி வந்து ஊக்க குத்தி போட வேண்டியதானே? வேண்டாம் வேண்டாம், எனக்கு அதை விட இப்படி போட தான் பிடிச்சிருக்கு. ஏன்னா அப்படி போட்டிருக்கிறது பெரிய பொம்பளை கணங்கா இருக்கலாம், நான் இவளே மாதிரி நல்லா எடுத்து பின்னு பண்ணி குத்து, அதான் நல்லா இல்லைங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏமா சும்மா இருமா, அதெல்லாம் ஓல்டு ஃபேஷன், இதுதான் ஸ்டைலு. இப்படி போட்டதான் இப்போ ஃபேஷன். ஃபுல் ஃபிளீட்டை இப்படி ஓப்பன்ல இப்படி போட்டிருக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும். என்னம்மா போங்க. சரி, துணியை உடுத்துட்டு போறிய, கரகர ரொம்ப ஆக்கி விடாதீங்க. துவைச்சு பத்திரமா அவளுக்கு திருப்பி கொடுக்கணும், பாத்துக்கிடுங்க. அதெல்லாம் பத்திரமா வச்சுக்கிடுவோம்மா. உங்களுக்கு அப்புறம் ஒண்ணு இதே மாதிரி எடுத்து வச்சுக்கிடுவோம். என்ன எப்பனா போடணும்னா போட்டுக்கிடலாம்ல. சரி, கொஞ்சம் ஸ்டூல போட்டு நம்ம முத்தத்துல கிடக்க பூ என்ன கொஞ்சம் பறிக்க முடிஞ்சா அதை பறிக்க. ஏன்னா இன்னுமா பூ கிடக்காதுல்ல, அவ்வளோத்தையும் தான் பறிச்சிட்டியே. இன்னும் கொஞ்சம் கிடக்கமா பறிக்கணும். ஸ்டூல போட்டு ஏறி பறிக்க. இந்த அந்த பெரிய பொண்ணு பறிச்சு தர சொல்லு, அவ ஓட்டு மேல ஏறி கூட அசால்ட்டா பறிச்சு தந்துருவா. அவ இருக்க கைட்டுக்கு அசால்ட்டா பறிக்கலாமே. ஆமத்தை கொஞ்சம் பறிச்சு தரீங்களா?
வா, உனக்கு பூ தானே வேணாம், நான் பறிச்சு தரேன் வா.